குமரன் பற்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். குமரன் பற்றி சொல்கிறதுக்கு என்கிட்ட பெரிய ஸ்கிரிப்டெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் சொல்லணும்னு நினச்ச ஒரு மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, குமரன் வந்து நான் லக்கி மேன் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி, அண்ணா எனக்கு என்னை லான்ச்சுக்கு ஸ்கிரிப்ட் தேடிட்டு இருக்காங்கண்ணா, உங்ககிட்ட ஏதாவது ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு ஒன்று. நானே லான்ச் ஆனேனான்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் குமரன் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை லான்ச் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் உடனே சரி சரி அதெல்லாம் இருக்குது பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் ஒரு கதையை சொல்கிறேன். அந்த கதை டேக் ஆஃப் ஆகுது. அங்கேருந்து there is no look back. குமரனுக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, குமரன் நல்லா வரணும்னு நினைக்கிற நிறைய பேர் குமரனை சுற்றி இருக்காங்க. இன்றைக்கி அதுதான் இந்த உலகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. So I'm I'm so happy that குமரனுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. And such a dedicated artist. எத்தனையோ இடத்துல குமரனால் காமெடி பண்ணியிருக்க முடியும், எத்தனையோ இடத்துல குமரனால் கவுண்டர் கொடுத்துருக்க முடியும். ஆனால் கிராஃப்டை முன்னாடி வச்சுட்டு தன்னுடைய கேரக்டரை பின்னோக்கி கொண்டு போகிறது, அவனால தான் இந்த படமே அசம்பிள் ஆனாலும் எனக்கு ஒரு நாலு பாட்டு வைங்க, ரெண்டு ஃபைட் வைங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் எதுவுமே சொல்லாமல் ஒரு complete surrender to the craft அப்படின்றது வந்து குமரனால் பண்ண முடியும். நான் பெரிய நடிகருக்கும் உயர்ந்த நடிகருக்கும் ஒரு வித்தியாசம் படித்தேன் ஒரு இடத்துல. ஏன்னா பெரிய நடிகர் யாருன்னா பெரிய பெரிய சம்பளங்கள், பெரிய ப்ராஜெக்ட், பெரிய டைரக்டர்ஸ், பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ், இப்படி படம் பண்ணுறது அதுதான் பெரிய நடிகர்களுடைய வேலை அப்படின்னு படிச்சேன்னா, உயர்ந்த நடிகன் யார் அப்படின்னா ஒரு கதையில் தன்னுடைய கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டருக்காக தன்னை எந்த கேள்வியும் கேட்காம ஒப்படைக்கிறதுன்னு. அந்த வகையில் பார்த்தா குமரன் ஒரு மிக உயர்ந்த நடிகன் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா வருங்காலம் குமரனை வந்து இன்னும் பெருசாக கொண்டாடும் கொண்டாடணும். அதுக்கான எல்லா விஷயமும் குமரன் கிட்ட இருக்குது. நான் குமரன் கிட்ட சாரி ஒன்னே ஒன்று தான் கேட்பேன். எனக்கு குமரனோட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், குமரனோட ஃபேன்ஸுக்கும் குமரனோட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் அதை வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்து வைக்க முடியாமலாம் இல்லை. வைக்க நான் வைக்கிறேன்னு சொல்லி குமரன் இல்லைன்னா இந்த படத்தை நம்ம வந்து டிஸ்டார்ட் பண்ண வேணாம், நம்ம அதை பண்ண வேணாம்னு சொன்ன அந்த பெருந்தன்மை குமரனுக்கு. தனக்கு எது ரொம்ப பெஸ்ட்டாக வருமோ அதே ஒருத்தன் ஒரு படத்துக்காக வேண்டாம் இந்த படம் நல்லா வரணும்னு தூக்கி போடுறானோ அந்த மனசு, அந்த ரெனௌன்சிங் மனசு வந்து அவனை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ரொம்ப பெருசாக கொண்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஃபைனலி ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னுடைய ஒரே வேண்டுகோள், இந்த படத்துக்கு நான் திரை முயற்சின்னு ஏன் போட்டேன்னா, நான் லக்கி மேனுக்கே அதை போடணும்னு நினச்சேன், அதை போட முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முயற்சி அப்படின்னு ஏன் போடுறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் சினிமா எடுக்கணும்லாம் என் வாழ்க்கையில் வரல. நான் என் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே அதிசயமான சம்பவங்களாக இருக்குது. நான் ஒரு ஃபினான்ஸ் ப்ரொஃபஷனல் ஆக வேண்டியவன் கடைசியில் டைரக்டர் ஆகி கிட்டத்தட்ட ரேடியோ ஜாக் என்னென்னமோ நடந்திருக்கு என் வாழ்க்கையில். பட் இந்த ஒரு வேலைக்காகவே வந்து இன்னமும் இதற்கான வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, ஏதோ இறை அருள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வணங்கும் முருகன் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருள். ஸோ அதனால் நம்ம பண்ணுற எல்லாத்தையுமே முயற்சினே போடுவோம். ஸோ அந்த முயற்சி என்னோட முயற்சியாக இருக்கட்டும், அது நல்லா இருந்தால் திரைப்படம்னு மக்கள் கொண்டாடட்டும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு. ஸோ முயற்சி என்றைக்குமே என்னை திருப்பி இன்னொரு முயற்சி பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். நான் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் போடுறேன். அண்டு கடவுளுடைய அனுகிரகம் இந்த ப்ராஜெக்டில் இருக்குது அப்படின்றத நான் எங்கே உணர்ந்தேன் அப்படின்றத சொல்லி இன்னைக்கு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். லக்கி மேனுடைய முதல் டைட்டில் கந்தன் கருணை அப்படின்னு வச்சோம். பட்டு அந்த டைட்டில் கிடைக்கிறதுக்கான நிறைய சிக்கல்கள் இருந்ததுனால தான் லக்கி மேன்னு வச்சோம். நான் அடிப்படையில் நான் ஒரு முருக பக்தன். ஸோ என்றைக்கோ ஒரு நாள் பாம்பன் சுவாமிகள் டெம்பிள் போயிட்டு இருக்கும்போது முருகன் கிட்ட போயிட்டு உன் டைட்டிலே வைக்க முடியலப்பா, என்ன பண்ணுறதுன்னு ஏதோ மனசு வருத்தப்பட்டு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் எனக்கு எப்படி அமைச்சு தரான் அப்படின்னா, நான் எடுக்க போகிற படம் அடுத்த படத்துடைய பேர் குமார சம்பவம் அப்படின்னு ஒரு டைட்டில். அந்த டைட்டில் கூட ஸ்ரீனி சார் சொன்னது தான். இந்த படத்துடைய ஃபைனல் அவுட்புட் நான் மட்டும் டிசைட் பண்ணல, கணேஷ் சார், ஸ்ரீனி சார், குமரன், அப்புறம் ரவி சார் எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணது தான் எங்களுடைய ஃபைனல் அவுட்புட். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு டேரக்டர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறேன்ற ஒரு ஃபீலிங்கை அவங்க எனக்கு கொடுக்கல. நான் என்னோடய ஃபேமிலிக்கு ஒர்க் பண்ணுறேன்ற ஒரு ஃபீலிங்கை அவங்க எனக்கு கொடுத்தாங்க. எந்த டேரக்டரும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த மாதிரி பேச மாட்டாங்க. நான் சொல்கிறேன்னா என்னை எந்த அளவுக்கு அவங்க ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது இந்த கதைக்கு வரேன். இப்போது படத்துடைய பேர் குமார சம்பவம், அடுத்த படத்துடைய பேர். அந்த படத்தில் hero யாருன்னா குமரன், கூட குமரவேல், கூட ஜிஎம் குமார் அண்டு காமெடியன் பால சரவணன். எல்லாத்துக்கும் மேலே இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணம் எங்கள் அண்ணன் நிக்கில் முருகன். இதுக்கு மேலே நான் வந்து என் கூட நான் வந்து இதுக்கு மேலே நான் முருகன் கிட்ட கேட்கவே முடியாதுன்ற லெவலுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. So I am so happy. நான் ஆடியன்ஸ்க்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நல்ல திரைப்படங்களை நீங்கள் ஊக்குவிக்கிறதுக்கு என்றைக்குமே மிஸ் பண்ணதில்லை. ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் எப்படி இன்றைக்கி வந்து பல நம்பிக்கையான கதவுகளை திறந்து விட்டுருக்கோ, குமார சம்பவம் மாதிரியான படைப்புகளுக்கும் அதே ஆதரவு கொடுக்கும்போது அது மிகப்பெரிய வாசல்களை, மிகப்பெரிய கிரியேட்டர்ஸை, மிகப்பெரிய நடிகர்களை கொண்டு வரும். அந்த ஒரு வேலையை நீங்கள் கண்டிப்பாக ஆடியன்ஸ் பண்ணுவாங்க. அண்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ப்ரெஸ்ஸை ரொம்ப பெருமைப்படுத்துகிற ஒரு படமாக இது இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலியோட, உங்கள் குழந்தைகளோட நீங்கள் வந்து பார்க்குற ஒரு ரொம்ப ரொம்ப கண்ணியமான, நேர்மையான, ரொம்ப என்டர்டெய்னிங்கான, என்ஜாயபிளான படமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக ஆடியன்ஸ்க்கு என்னோட ஒரே ரிக்வெஸ்ட் என்னென்னா, இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த படம்லாம் பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். லக்கி மேன் பார்த்துருங்க, யாத்திசை பார்த்துருங்க. ஏன்னா ஒரு நல்ல படம் கொடுத்த டேரக்டரும் நல்ல படம் கொடுத்த ப்ரொடியூசரும் சேர்ந்து இன்னொரு நல்ல படம் தான் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறதுக்கு அது ஒன்று தான் ஒரே வழி, சரியா? வேறு நாங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அண்டு எண்டிங்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு இருக்கும். அது என்ன அப்படின்னா, நான் முன்னுக்கு வரும்போது என்னை தட்டி கொடுக்கறதுக்கோ என்னை வந்து வழி நடத்துறதுக்கோ ரொம்ப பேர்லாம் இல்லை கைப்பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு. இன்னி வரைக்கும் எனக்கு ரொம்ப சோல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது என்னுடைய அருமை நண்பர் music director G V Prakash. So G V Prakash சொல்லி தான் இந்த படத்தில் சக்தி பாலாஜின்னு ஒரு சூப்பர்பான ஆக்டரை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அவர் ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காரு. அவர் இறுதி சுற்று, அதுக்கப்புறம் வந்து சூரரை போற்றுலலாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் நான் கூப்பிட்டேன்ன உடனே உடனே வந்து ஒரு பியூட்டிஃபுல் விச்சுன்னு ஒரு கேரக்டர் பண்ணார். ஸோ ஜிவி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு நம்புகிற ஒருத்தர்னா. ஸோ ஜிவி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம், என்றைக்கா இருந்தாலும் நீ உன்னோட வேலையை பண்ணிகிட்டே இரு, எங்கேயாவது யாராவது ஒருத்தர் நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஊக்கம் எனக்கு கொடுத்த நண்பர் ஜிவி தான். ஸோ இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே அது இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ ஒரு இருபது ஆண்டு கால நட்பு எங்களுது. அந்த மாதிரி ஜிவி எனக்கு கொடுத்த ஊக்கம், எனக்கு நல்ல டைம் வரும்போதெல்லாம் ஜிவி வந்து கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். ஸோ ஒருத்தருக்கு நல்ல டைம் வருது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ குமரனுக்கு நல்ல டைம் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். On that note I really want to wish Kumaran, உனக்கு நல்ல டைம் வந்துருச்சு, அந்த டைம் இங்கேருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.